Kovai மாநகராட்சி சாதாரண கூட்டம் இன்று நடைபெறுகின்றது. இன்று 346 தீர்மானம் ஒரே நேரத்தில் கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே 100 தீர்மானம் முதலில் கொடுத்த நிலையில் நேற்று இரவு 250க்கும் மேற்பட்ட தீர்மானங்களை கொடுத்து இருக்கின்றனர். எதற்காக இப்படி கொடுக்கின்றனர்? இந்த மன்ற தீர்மானங்களை யாரும் படிக்க வாய்ப்பில்லை. இதில் பல கோடி ரூபாய் ஊழல் நடந்து இருக்கின்றது என குற்றச்சாட்டு. மன்ற கூட்டத்தில் பங்கேற்ற அதிமுக கவுன்சிலர்கள் ஆன்லைன் அப்ரூவல் கொடுத்து மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரனிடம் மனு அளித்து முறையிட்டனர். பின்னர் தனது இருக்கைக்கு வந்த அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் ஒரே நேரத்தில் 333 தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுவதாகவும் தீர்மானத்தை படிக்கக்கூட நேரம் ஒதுக்குவதில்லை எனவும் கூறினார். இதனால் திமுக கவுன்சிலர்கள் அதிக கவுன்சிலர் பிரபாகரன் அதிமுக கவுன்சிலர் பிரபாகரனுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதே வேளையில் வாக்குவாதம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கும் போதே 333 தீர்மானங்களும் எவ்வித விவாதங்களும் இன்றி நிறைவேற்றப்பட்டதாக துணை மேயர் வெற்றிச்செல்வன் அறிவித்தார். இதனால் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்ட நிலையில் ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் துணை மேயர் வெற்றிச்செல்வன் ஆகியோர் குறுக்கிட்டு தற்போதைக்கு அமைதியான முறையில் மன்ற கூட்டம் நடைபெற உதவ வேண்டும் எனவும் இது குறித்து பின்னர் விவாதிக்கலாம் எனவும் கேட்டுக்கொண்டதை அடுத்து அதிமுக கவுன்சிலர்கள் சமாதானம் அடைந்தனர். முன்னதாக ஏற்கனவே நேற்று முன்தினம் திமுக கவுன்சிலர்களுடன் தனியாக ஆலோசனை நடத்திய கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட திமுக செயலாளர்கள் மேயர் இன்றி துணை மேயர் தலைமையில் மாமன்ற கூட்டம் நடத்தப்படுவதால் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறும் தீர்மானங்கள் குறித்து யாரும் விவாதம் எழுப்ப வேண்டாம் என்றும் அறிவுறுத்திய நிலையில் இன்றைய தினம் மாமன்ற கூட்டம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு தமிழக அரசால் தமிழ்நாடு முழுவதும் 2 நாட்களுக்கு முன்பு வீடு கட்ட ஆன்லைன் அப்ரூவல் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள அனைத்து செய்தித்தாள்களும் முழு பக்க அளவுக்கு விளம்பரம் கொடுத்து என்னமோ வீடு கட்ட இலவசமாக ஒரு திட்டத்தை அறிவித்தது போல ஒரு மாய தோட்டத்தை உருவாக்கி தமிழக மக்களை ஏமாற்றியுள்ளார் இந்த திராவிட மாடல் அரசு. அது என்னவென்றால், இன்றைக்கு முதல் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் திட்டத்தில் மக்களுக்கு எளிய முறையில் செல்ஃப் சர்டிஃபைட் மூலமாக வந்து அப்ரூவல் பண்ணிக்கலாம், 3000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் ஒரு அது ஆன்லைனில் அப்போ வீடு கட்ட அப்ரூவல் வாங்கிக்கலாம்னு சொல்லி ஏழை மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு உபயோகமான திட்டம்னு அறிவிச்சாங்க. அது போய் உள்ளே போய் என்னன்னு பார்த்தா அதோடைய அதாவது ஒரு மனுஷன் ஒரு 1000 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சின்ன சின்ன வயசு வீடு கட்டலாம் கனவோடு இருந்தவன் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா ஸ்கொயர் ஃபீட், 40 44 ரூபா இருந்த ஸ்கொயர் ஃபீட் விலை, ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருந்த ரேட்டு பிளான் அப்ரூவலுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 88 ரூபா. அதாவது 40,000 ரூபாய்க்கு கட்டிட்டு இருந்தவன் 88,000 கட்டணுங்க. ஒரு சாதாரண ஏழை குடிமகன் வீடு கட்ட ஆசை லோனு வாங்கி கஷ்டப்பட்டு பண்ணி லோனு வாங்கி வீடு கட்டணும்னு நினைப்பான். அப்படி இருக்கிறவன் தலையில போய் எந்த விதத்தில் நாய் அநியாயமான திட்டம், எந்த விதத்தில் நாய் அது கிட்டத்தட்ட ஒரு 110% உயர்வு பிளான் வீடு கட்ட, அதாவது சத்தமில்லாத ஒரு திட்டத்தை அறிவிச்சு அந்த திட்டத்தை இப்படி இப்படி ஈஸியாக உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 120% வரி பிளான் அப்ரூவல் சார்ஜ் உயர்த்தியிருக்காங்க. இது.